மிஸ் இந்தியா டைட்டில் ஜெயித்து அதன் பின்னர் தெலுங்கு படங்களில் நடிக்க தொடங்கியவர்தான் மீனாட்சி சவுத்ரி. இவர் தமிழில் விஜய்க்கு ஜோடியாக கோட் படத்தில் நடித்து அதன் மூலம் பிரபல்யமானவர். அதனைத் தொடர்ந்து துல்கர் சல்மானுடன் இணைந்து லக்கி பாஸ்கர் என்ற திரைப்படத்தில் நடித்து ரசிகர்கள் மத்தியில் தனக்கென ஒரு அடையாளத்தை பிடித்துக் கொண்டார். இந்த படத்தில் மீனாட்சி சவுத்ரி மற்றும் துல்கர் சல்மானுடன் இணைந்து ராம்கி ஆகியோரும் நடித்திருந்தனர். படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுக் கொடுத்து வசூலிலும் சாதனை படைத்திருந்தது. இவ்வாறு முன்னணி நடிகையாக வலம் வரும் நடிகை மீனாட்சி சவுத்ரி நேற்று தன்னுடைய 28வது பிறந்த நாளை கொண்டாடியுள்ள நிலையில் இவருடைய சொத்து மதிப்பு குறித்தும் தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. அதன்படி ஒரு படத்தில் நடிக்க தற்போது 5 கோடி வரை சம்பளம் பெறும் மீனாட்சிக்கு மொத்தமாக 15 கோடி வரை இருக்கும் என்று கூறப்படுகிறது. அது மட்டுமன்றி இவருக்கு ஹைதராபாத்தில் 7 கோடி மதிப்புள்ள சொகுசு வீடொன்றும் உள்ளதாக கூறப்படுகின்றது.